வணக்கம் என் ஆரோக்கிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. என்னடா காலையிலேயே சூர்யா வீட்டு வாசலில் உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறாரு, மாமா பழைய குருடி கதவை தட்டின்னு போயிட்டாருன்னு எதிர்பார்க்காதீங்க. இன்றைக்கி வந்து ஒரு அப்டேட் என்னென்னா, நான் வந்து ரொம்ப நாள் கழித்து ஷார்ட் ஃபிலிமுக்கு போகிறேன். அதாவது ஏற்கனவே எங்கள் சூர்யா வீட்டில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தோம். அது வந்து சும்மா ஒரு ஜஸ்ட்டு வந்து ஒரு ஸ்க்ரீன் ப்ளே எதுவுமே இல்லாமல் எடுத்தது. இன்றைக்கி எடுக்க போகிறது வாய்க்குள்ள கொசு. இன்றைக்கி எடுக்க போகிற ஷார்ட் ஃபிலிம் வந்து நம்ம பைப்பில் தண்ணி வரல, சொம்பு நெளிஞ்சு போச்சு. அதை விட ஒரு சிறப்பான ஒரு ஆர்ட் ஃபிலிம் எடுத்தார் பார்த்தீங்களா, விதவைன்னு சொல்லி சூர்யாவை வச்சு. அவர் நம்மளுடைய கருப்பு டைரக்டர், அவரோட டைரெக்ஷனில் இன்றைக்கி எனக்கு ஒரு ஷூட்டிங் இருக்குது. நான் கிளம்பிட்டேன். முதல்ல ஆக்சுவலாக இந்த ஃபிலிமுக்கு வந்து சூர்யாவும் தான் கமிட் ஆனாங்க. அதுக்கப்புறம் சூர்யா வந்து இதில் வந்து நடிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. எனக்கு இந்த பட பேர் யார் புருஷன், இந்த யார் புருஷன், அதுலேயும் வந்து 7 புருஷனா, 7 புருஷனா வந்து நடிக்கிறது, நான் 7வது புருஷனா இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நான் வந்து ஷார்ட் ஃபிலிம்னு இனிமேல் நடித்தா கதை செலக்ட் பண்ணி விதவை மாதிரி ஒரு கேரக்டர் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், நான் அதில் நடிக்கிறேன், வேணாம் அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிட்டாங்க. அது போக இந்த படப்பேரை எடுத்தாலே யார் புருஷன்னு சொல்லி ஷூட்டிங்குன்னு கிளம்பணும்னு சொன்னாலே போலீஸ் வந்துடுறாங்களாம், கைது பண்ணிட்டு போயிடுறாங்க. அதனால் எனக்கு இந்த படத்துக்கும் சென்டிமெண்ட்டாகவே ராசி இல்லை அப்படின்னு சொல்லி இந்த படத்துலேருந்து சூர்யா விலகிட்டாங்க. அதனால் நான் தான் இந்த படத்தில் நடிக்க போகிறேன். ஓகேவா? எனக்கான ஒரு கதைக்களம், நல்ல ஒரு காமெடி சப்ஜெக்ட்டு. ஏற்கனவே இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த படத்தோட அப்டேட்டை நான் கொடுத்துருப்பேன். அதில் யார் யார் நடிக்கிறா, குறிப்பாக உங்களுக்கு சொல்லணும்னா நிஷா, அப்புறம் இன்னும் முக்கியமான ஆள் யார், சாதனா, இவங்க எல்லாருமே இந்த படத்தில் நடிக்கிறாங்க. மீசை மணி அவர், அப்புறம் இன்னும் நிறைய பேர் நடிக்கிறாங்க. இதில் வந்து எனக்கு ஒரு முக்கியமான கேரக்டர் கொடுத்துருக்குறாரு. அது என்னங்கிறத நீங்கள் படம் ரிலீஸ் ஆகும்போது, ஷார்ட் ஃபிலிம் ரிலீஸ் ஆகும்போது பார்த்துக்கங்க. நல்ல ஒரு ஸ்கோப் இருக்குனே உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் நான் நடிக்கிறதுக்கு நான் கிளம்பிட்டேன். நான் அதுக்கிடையில் உங்களுக்கு தேவையான ஜாமான் வேணும்னு கேட்டாங்க. அதனால தான் காலையிலே போய் கொஞ்சம் காய்கறிகளை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அப்படியே வந்து இவங்க எல்லாருமே கிளம்பி நாங்களும் வர்றோம் அப்படின்னாங்க. நான் வேணான்ட்டேன். இந்த மழை நேரம் நச நசன்னு அங்கிட்டு ஒரே மழை தண்ணியாக கிடக்கும். அது போக இங்கேருந்து காரில் போனால் 2000 ரூபா 1500 ரூபாய்க்கு பெட்ரோல் போடணும். அதனால் வேணாப்பா, நீங்கள் இங்கேயே இருங்க, நான் மாத்திரம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். அப்புறம் இந்த பத்திர விஷயத்தை பற்றி எல்லோரும் கேட்டீங்க. அதுக்கும் ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் நான் இருக்கேன். அந்த 5 கோடி ரூபா சொத்து இது வந்து பத்திரத்துக்காகத்தான், அந்த பணத்துக்காகத்தான் நான் வந்து சூர்யா கூட நான் இருந்தேன். இப்பையும் நான் அதனால தான் இருக்கிறேன். இல்லை அவளுக்கு அந்த சொத்து இல்லை அப்படின்னு ஒன்று இந்த வாரத்தோடு அவளை விட்டு நான் விலக போகிறேன் அப்படின்னு சொன்னதை வந்து மக்கள் யாருமே ஏற்றுக்கிறல. அண்ணே சும்மா காமெடி பண்ணாதீங்க, உங்களுக்கு வில்லன் ரோல்லாம் செட் ஆகாது, நீங்கள் காமெடி பீஸுனே, நீங்கள் எப்படின்னே வந்துக்கிட்டு ஏனே உங்களுடைய சொத்து சுகம் எல்லாத்தையும் விட்டுட்டு சூர்யாவே கதின்னு வந்து கிடக்கிற நீங்கள் சூர்யா கிட்ட இருக்கிற சொத்துக்காகத்தான் பழகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் யாராவது இழிச்சா வாங்கி இருப்பேன் அவங்ககிட்ட போய் சொல்லுங்கள். யாராவது ஏமாந்தவன் இருப்பேன் அவன் காதில் போய் உங்கள் பூவை சுற்றுங்கனே, இதுக்கெல்லாம் நாங்கள் ஆள் கிடையாதுனே அப்படின்னு சொல்லி நேற்றே அதை சொல்லி நீங்கள் வந்து இது பண்ணி விட்டீங்க. ஆனால் சங்கரன் கோயிலுக்கு நான் போனது, இந்த சொத்து பத்திரத்தை பார்த்தது, அதில் வந்து உண்மையிலேயே வந்து சூர்யா இது பாலா பேரில் வந்து சொத்துக்கள் இல்லை, எல்லாமே வந்து சூர்யா சொன்ன மாதிரி தான் அவங்க அம்மா பேரில் எழுதி வச்சாச்சு. அவங்க எழுதுனது அதெல்லாம் உண்மை தான். மற்றபடி இந்த அக்கா வந்தாங்க, இது பண்ணி காட்டினாங்க, வாட்ஸ்அப்பில் காட்டினாங்க, அதெல்லாம் வந்து சும்மா ஒரு சின்ன ஒரு ட்ராமா தான். ஓகேவா? அந்த அக்காட்ட போய் நான் பேசுவேனா இல்லை அந்த அந்த பொம்பளையை நான் அக்கான்னு சொல்லுவேனா? அதுக்குமே எனக்கு நிறைய எதிர்ப்பு குரல். ஏன்னே உங்கள் அம்மாவை வந்து அவ்வளோ தரக்குறைவாக பேசியிருக்காங்க, உங்கள் அம்மாவோட வாயில் வந்து ஏதோ வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதுக்கு நீ வேறு மாதிரி வந்து உங்களையும் அம்மாவையும் தப்பாக பேசியிருக்காங்க. இது போக உங்களுடைய தங்கச்சிகள் எல்லா பற்றியுமே தேவையில்லாமல் ப்ராஸ்டியூஷன் நெட்வொர்க்கு அப்புறம் இன்னும் எதேதோ சொல்லியிருக்காங்க. உங்கள் மருமகளையும் சாவுல சந்தேகம்னு சொன்னாங்க. அது போக சூர்யாவையும் சூர்யா குடும்பத்தையும் உங்கள் பொண்டாட்டியவும் ஓடுகாலி அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட பேச்சு பேசினவங்கள போய் எப்படின்னே நீங்கள் அக்கான்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு மனசு வருது, இதெல்லாம் நியாயமானே அப்படின்னு சொல்லி எனக்கு என்னுடைய தங்கச்சிகள் எதிர்ப்பு குரல் அதிகமாக கொடுத்தீங்க. உண்மையிலே சொல்கிறேன், நான் சொன்னது ஒரு வேறு ஒரு காரணத்துக்காக, அதை நான் உங்களுக்கு இன்னொரு நாள் சொல்கிறேன். நான் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே அந்த ரகசியத்தை நான் உங்களுக்கு உடைக்கிறேன். எதுக்குடா சும்மா எப்பயுமே பெட்ரோல் பிச்சை, பேடிஎம் பிச்சை, பெரியம்மா பெப்சின்னு சொல்லி பேர் வச்சவர் இன்றைக்கி வந்து உட்காந்துக்கிட்டு அக்காங்கிறாரே அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் வந்து உங்களுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சிங்க. உண்மையிலே சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு அக்கா எனக்கு பிறந்திருந்தா அப்போவே கள்ளிப்பாலை ஊற்றி கொன்றிருப்பேன் நானே, இல்லை எங்கள் அம்மா விட்டு கொல்ல சொல்லியிருப்பேன். அதனால் அது அக்காவே கிடையாது, நம்மளுக்கு தேவையே கிடையாது. சும்மா அது ஒரு விஷயத்துக்காக நான் சொல்லியிருக்கேன். அது என்னங்கிறத உங்களுக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே நான் வந்து விளக்கமாக சொல்கிறேன். ஏன்னா காரணம் இல்லாமல் நான் அந்த மாதிரி பேச போகிறது இல்லை, உங்களுக்கே தெரியும். மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. எப்பயும் போல் என் வாழ்க்கை வந்து சுமூகமாக தான் போய்கிட்டு இருக்கு. பணம், அந்த பத்திரம், இந்த விஷயத்தையெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். இது வந்து சூர்யா கூட நான் இருக்கிற வரைக்கும், இது சூர்யாவை விட்டு இன்னமும் நான் ஏன் விலகாமல் இருக்கேன்னா, இந்த பத்திரம் பணம் இதெல்லாம் வந்து சும்மா ட்ராமாங்கிறது நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன். விலகாமல் இருக்கிறதுக்கு காரணம், நான் விலகுனேன் அப்படின்னு சொன்னால் கழுகு மாதிரி கொத்திட்டு போகிறதுக்கு நம்மால் ரெடியாக இருக்குது. சரியா? பெட்ரோல் பிச்சை, அதனால தான் அவளை விட்டு விலகாமல் இருக்கேன். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான காரணம், அவளை வந்து நான் என்னை விட்டு விலகிட்டா நீ வந்து துபாய்க்கு வர்றியா, நீ சிங்கப்பூர் வர்றியா, நீ மலேசியாவுக்கு வர்றியா, அபுதாபிக்கு வர்றியா, அப்ராடு வர்றியான்னு சொல்லி அவளை வந்து பல பேர் பல ஆண்கள் ஈ மொச்சா மாதிரி மொச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, அவள் வேறு அழகில் வந்து கலர் கூடிக்கிட்டே போகிறான் நாளுக்கு நாள். அவள் மேக்கப்போ இல்லை வேறு ஏதோ க்ரீமோ அது நம்மளுக்கு தேவையில்லை. நேற்று கூட பார்த்தீங்கன்னா மழையில் நனைஞ்சிக்கிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கா. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலே தெரியும். சில பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் சும்மா மேக்கப்பை போட்டிருக்காங்க, மழையில் நனைஞ்சாலோ இல்லை மூஞ்சியை கழுவிட்டாலோ அந்த மேக்கப்பு போயிடும் அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்லுவாங்க. ஆனால் நேற்று இதுக்காகத்தான் அவள் போய் லைவ்லேயே போய் மழையில் நின்று நனைஞ்சு திருப்பி வந்து உங்கள் முன்னால் உட்காந்து வீடியோ போட்டால், மழையில் நனைய நனைய அந்த மலர் தண்ணீர் படப்பட மழை தண்ணீர் வந்து 10,000 மினரல் வாட்டரை ஃபில்ட்ரு பண்ணுற அளவுக்கு சமம். அந்த அளவுக்கு அவள் முகத்தில் அந்த மழை நீர் பட்டவுடனே அவன் முகம் வந்து நல்லா பளபளன்னு அப்படியே பிரிட்ஜில் வச்ச ஆப்பிள் பழம் மாதிரி அப்படியே செக்கச்செவேர்னு செவந்து போனதை எல்லா பேருமே பார்த்தீங்க. ஒரிஜினல் கலர் தான் அது. அது ஃபில்டரும் கிடையாது, கேமரா ட்ரிக்ஸும் கிடையாது. அதனால் அவளை வந்து கண்கொத்தி பாம்பாக தூக்கிட்டு போகிறதுக்கு பல பேர் ரெடியாக இருக்காங்க, அவளை வச்சு தவறாக யூஸ் பண்ணுறதுக்கு. ஏன் நம்ம பெட்ரோல் பிச்சையே அதுக்கு தான் இப்போ ரெடியாக இருக்குது. தனக்கு கிடைக்காத பொருள் யாருக்குமே கிடைக்கக்கூடாது. தான் யூஸ் பண்ண நினச்சி திருச்செந்தூர் வரைக்கும் கூட்டு போச்சு. அது நினச்சது எதுவுமே நடக்கலை. அதனால் சிக்கா கூட எப்படியும் இவளை வந்து நம்ம வாழ விடக்கூடாது, எப்படியாவது இவளை பிரிச்சிடணும், பிரித்து வெளியவே இருக்கக்கூடாது, ஜெயிலில் அவளை அடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரே கங்கணம் கட்டிக்கிட்டு திரியுது. இதில் வந்து நம்ம மண்ணள்ளி போடுறது தான் என் வேலை, சரியா? அவளை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் நான், ஓகேவா? கடைசி கட்ட முயற்சியாக அவள் புருஷன் பாலா வந்து கூட்டு போனால் மாத்திரம்தான், பாலா கையில் ஒப்படைச்சிட்டு விட்டாதானே தவிர வேறு யாருக்கிட்டேயுமே அவளை வந்து நான் தாரவாத்து கொடுக்கறதுக்கு தயாராகவே இல்லை. நேற்று கூட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. திலீப்பா வந்து இங்கேருந்து தாராபுரம் போயிருக்கான். போன இடத்துல பாலாவை பார்த்துருக்கான். பிரியாணி வாங்கி 2 பேரும் சாப்பிட்ருக்காங்க. ஸ்கூலில் போய் அவனுக்கு என்ன குரூப் எடுக்கணும் என்ன ஏதுங்கிறத பேசி அங்கேயே வந்து சைன் போட்டுட்டு வர்ற அளவுக்கு பெற்றோராக பாலா தான் இருக்கான். என்ன தான் வந்து வெளியில் வந்து அவன் வராமல் இருந்தாலும், மீடியாவுக்குள்ளே அவன் வராமல் இருந்தாலும் பிள்ளைய மேலே பாசத்தில் 100% கரெக்டாக இருக்கான். இதிலேருந்து என்ன தெரியுது? நாளை பின்ன அவங்க என்னைய விட்டே சூர்யா பிரிஞ்சாலும் பாலா வந்து வச்சு சூர்யாவை பார்த்துக்கிறதுக்கும் பிள்ளைகளை பார்த்துக்கிறதுக்கும் தயாராக இருக்கான். அவன் பார்க்குறதுக்கு தான் வந்து குடிகாரன், அப்படியே வெளியே அப்படியே சுற்றிக்கிட்டே கிடக்குறேன். அவனுக்கு ஏதோ கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு எங்கேயோ இருக்கான்னாலும் பிள்ளைய விஷயத்தில் கரெக்டாக வந்துடுவான். எங்கே இருந்தாலும் சரி தான். பிள்ளை படித்தானா, மார்க் எடுத்தானா, சரி ரைட்டு, அவனுக்கு போய் நான் அட்மிஷனை போடுறேன், என்ன செய்யணுங்கிறதுல கரெக்டாக இருப்பேன். 2 பேருமே அந்த விஷயத்தில் வந்து நான் சூர்யாவை வந்து தப்பு சொல்ல மாட்டேன். எனக்கே தெரிஞ்சோ தெரியாமையோ நான் அங்கே இருப்பேன், இல்லைன்னா லைவ் போட எங்கள் அம்மா வீட்டுக்கு போவேன், இல்லை சுமி வீட்டுக்கு போவேன். அந்த நேரம் கேப்பில் கெடா வெட்டுற கதையாக இவ உட்காந்து புருஷன்கிட்ட பேசிடுவா. இந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்கேன் திலீப்பா, பஸ் ஸ்டாண்டில் போய் நில்லு, கரெக்டாக அவனை பிக்கப் பண்ணு, ஹாஸ்டல் கூட்டு போ, அவனுக்கு வந்து என்னங்கிறத போய் ஸ்கூலில் போய் சைனை போடு. அந்த விஷயத்தில் அவள் வந்து பக்கா கில்லாடி. பார்க்குறதுக்கு தான் அப்படியே என் கூட இருக்கிற மாதிரியே இருப்பாள். ஆனால் கணவன் விஷயத்துலையும் பிள்ளைய விஷயத்துலையும் கரெக்டாக கன் மாதிரி இருப்பாள். அந்த விஷயத்தை நான் பாராட்டுறேன். ஏன்னா எனக்குன்னு சொல்லி குடும்பம் வந்துருச்சு. எப்போ நான் சூர்யா விட்டு கலண்டு போவேன்னு சொல்லி எனக்கே தெரியாது. திடீர் திடீர்னு இப்போ அடிக்கடி சண்டைகள் வேறு நிறையா வருது. திடீர்னு நான் விலகுனா வேறு வழி இல்லை, அவள் புருஷன் கூட தான் அவள் போகணும். அதுக்காக அவள் புருஷனை இப்போ வரைக்கும் டைவர்ஸ் பண்ணாமல் வச்சுக்கிட்டு இருக்கா. இதில் இன்னொன்று வேறு வந்து நம்ம பெட்ரோல் பிச்சை வேறு உருட்டிக்கிட்டு இருக்கு. அதுக்கு விளக்கம் சொல்லிடுறேன். ஏதோ என் பொண்டாட்டியை வந்து நான் வந்து டைவர்ஸ் பண்ண போகிறேன்னா, நான் வந்து அப்படி வந்து சொல்லிக்கிட்டு இந்த அம்மா கிட்டே போய் நான் வந்து கெஞ்சினேன்னா, எதுக்கு தேவையில்லாத ஒரு உருட்டுக்கு 9 உருட்டு உருட்டுற? நான் காலையில் உங்ககிட்ட பேசினேன்னு சொன்னது உருட்டுன்ட்டு சொல்லியாச்சு. நீ உட்காந்துக்கிட்டு நான் சூர்யாவை 5 வருஷமாக வந்து நான் வந்து அதுக்கு தான் அனுப்பி வச்சுருக்கேன், இதுக்கு தான் அனுப்பி வச்சுருக்கேன் அப்படின்னு உங்கள்கிட்ட சொன்னதாகவும், அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு என் மனைவி வந்து நான் வந்து என்னை டைவர்ஸ் பண்ண போகிறேன்னு சொன்னதாகவும், நான் வந்து டைவர்ஸ் கேட்டு உங்ககிட்ட வந்து காலில் விழுந்து கெஞ்சினதாகவும், எதுக்கு இந்த பொய் புரட்டு? ஆனால் நீ பண்ணது ஒரே ஒரு விஷயம், சூர்யா கிட்ட மன்னிப்பு கேட்டது, அது 100க்கு 100 உண்மை. இதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. நான் எங்கே வேணாலும் வந்து சத்தியம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். நீ என்ன பண்ண? 1098க்கு கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அடுத்து என்ன பண்ண? சூர்யாவுக்கு ஃபோன் போட்டு நீ அரை மணி நேரம் பேசலைன்னு சொல்லு, உன் பிள்ளைய மேலே நீ சத்தியம் பண்ணு, நான் ஒத்துக்கிறேன். இதே கிணத்து மேட்டில் தான் உட்காந்து சூர்யா பேசிக்கிட்டு இருக்கா, அக்கா அக்கான்னு சொல்லி பேசுகிறா. சரிக்கா நான் வாபஸ் வாங்கிறேக்கா, விடுங்கக்கா, நான் மன்னிச்சிட்டேக்கா அப்படின்னு சொல்லி சொன்னது சூர்யா தான். நானும் உட்காந்து எல்லாத்தையும் காதில் காதை கழட்டி வச்சு கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அப்புறம் வந்து என்கிட்ட வந்து சூர்யா கிட்ட நீ பேசவே இல்லைங்கிற, ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு 9 பொய் பேசாத, அவ்வளோதான் சொல்லுவேன். ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு நீ ஒரு 10 15 பொய்யை சொல்லி அப்படியே ஆட்டையவே கலைச்சி விட்ற, அப்படியே வேறு பக்கம் ட்ராக்கை கொண்டு போகிற. எதை வேணாலும் பண்ணிட்டு போ, எனக்கு தேவையில்லை. நீ பேசுகிறது கண்டென்ட்டுங்கிறத நேற்று மக்களே உணர்ந்துட்டாங்க. காலையில் காரில் ஏறி உட்காரும்போது என்ன சொன்ன? மக்களே புரோக்கர் உருட்டுறேன், வாங்க நம்மளும் உருட்டுவோம் அப்படின்னு சொல்லித்தான் நீ ஆரம்பித்த. அப்போ அதுலேயே நீ சொல்லிட்ட, நான் பேசுகிறது பூரா உருட்டு அப்படின்னு. நீ பேசுகிறது நான் பேச போகிறதெல்லாம் உருட்டுன்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிற. ஏதோ தத்தா புத்தான்னு சொல்லி என்கிட்ட உளறி கொண்டு வந்து கரையை சேர்த்துட்டு பெட்ரோலை போட்டால் அங்கே போனேன் இங்கே போனேன், அதாவது நான் என்ன சொல்ல வர்றேன்னா அப்படின்னு சொல்லி ஒரு கதையை கட்டினேன். அதிலே தெரிஞ்சு போச்சு எல்லா பேர்த்துக்கும், நான் உங்ககிட்ட பேசுகிறேன் நீ என்கிட்ட பேசலைன்ட்டு. இது ஏதோ உருட்டு, ஏதோ உன் கண்டென்ட்டுக்கு நீ ஓட்டுற, ஏதோ நான் பேசுகிறத நான் பேசிட்டு போகிறேன்ட்டு போயிரு. அதுக்காக போதை மருந்து கடத்தினே நான் வந்து கமாண்டு போடுறவனை வச்சுக்கிட்டு வந்து இந்த இந்த தில்லாலங்கடி வேலையெல்லாம் பார்க்காத, ரைட்டா? கரெக்டாக இருந்துக்க. நேற்று உனக்கு வார்னிங் கொடுத்த உடனே நைட்டு லைவ் போடாமல் கட் பண்ணிட்டு ஓடிட்டியா? இதை ஃபாலோ பண்ணு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அந்த பயம் இருக்கணும், ஓகேவா? ஓகே மக்களே, நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு கிளம்பிட்டேன். அங்கேருந்து நிறைய வீடியோக்கள் அப்லோடு பண்ணுறேன், எல்லோரும் பாருங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் நடிக்க போகிற ஷார்ட் ஃபிலிமோட நேமு யாரு புருஷன், இதுதான் படத்தோட தலைப்பு. அதில் நான் எத்தனாவது புருஷங்கிறது, என்ன கேரக்டரு, எனக்கு வலுவான கேரக்டர் கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சாதனாவுக்கும் ஒரு வலுவான கேரக்டராக, நிஷாங்கிறவங்களுக்கும் ஒரு வலுவான கேரக்டர். நிறையா பேர் இதில் வந்து நடிச்சிருக்காங்க. ரொம்ப நாள் கழித்து கருப்பு டைரக்டர் எடுக்க போகிற, கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் கழித்து இப்போ தான் டைரக்ட் பண்ணுறாரு. அதனால் screen play, comedy, dialogue delivery எல்லாமே நிறையா வச்சுருக்கிறதா என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. பார்ப்போம், வெயிட் அண்ட் சி. நானும் உங்களை மாதிரி தான் ஆர்வத்தோடு இருக்கேன். ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து உங்களுக்காக நான் வந்து வீடியோக்கள் அப்லோட் பண்ணுறேன். Take care, bye.